காலையில் டிஃபனுக்கு இதை செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கப் நிறைய வந்து அரிசி மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். அதில் கொஞ்சமாக உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இலை கொஞ்சம், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி இதெல்லாம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உடச்ச வேர்க்கடலை, அது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து நம்ம அப்படியே இந்த மாவில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இது வந்து நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிருங்க. வேர்க்கடலைலாம் நல்லா ஆறின பிறகு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிருங்க. இது மாதிரி தண்ணி ஊற்றி, சாதா தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து தோசைக்கல்லை நல்லா சூடாக்கிட்டு அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டையை வச்சு நல்லா மெலிசாக எவ்வளோ தூரம் மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவு மெலிசாக தட்டி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா முருக வேக வச்சுருங்க. நல்லா கிறிஸ்பியாக இது வரும். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். சும்மா சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதை.